மதிப்பும் மரியாதையும். தம்பி, நடவடிக்கை அறைக்கு செல்லும் வழியை கூற முடியுமா? நான் உங்களுக்கு உதவுகிறேன், என்னுடன் வாருங்கள். நன்றி தம்பி. எனக்கு உதவி செய்ய முடியுமா? தாராளமாக செய்கிறேன் ஐயை. வேண்டாம் குமரன், வா, நாம் வகுப்பிற்கு செல்லலாம். நாம் இரண்டு சூழல்களையும் வாசித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். மரியாதை செலுத்துவதன் முக்கியத்துவம் என்ன? மரியாதை செலுத்துவது நல்ல பண்பு. நாம் உதவினால் நமக்கு உதவி கிடைக்கும். தடுமாறும் பள்ளிக்குடியினருக்கு உதவுவது நமது கடமை. தொடர்ந்து நான் குமரனானால் என் நண்பன் செயல் தவறு என்பேன். அவனிடம் சுட்டிக்காட்ட வேண்டும், நண்பா உன் செயல் தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து நான் ஐயையின் நூலை தூக்கிச் செல்வேன். ஐயைக்கு உதவி செய்வது நமது கடமையாகும். தொடர்ந்து என் தோழனுக்கு உதவும் செயல் பயன்மிக்கது என்பேன். நல்ல செயல்களை நாம் ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ள வேண்டும். பள்ளி குடியினர் இதனால் பயன் பெறுவர் என்பதை கருத்தில் கொள்வோம். வாழ்த்துக்கள் மாணவர்களே.